ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN REAL ESTATE. இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு வீடு பார்க்க போகிறோம். சின்ன பட்ஜெட் தான். மொத்தம் 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடை பாருங்கள், சிம்பிளாக தான் இருக்கும். சின்ன ஃபேமிலி செட் ஆகும். இவ்வளோ தான் வீடு. தெருவு எப்படி தான் இருக்குது. சின்ன வீடு தான் பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா நம்ம நாகர்கோவில் ஒழுகினசேரி பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப சின்ன வீடு. ஒரு காமன் பாத்ரூம், இது ஒரு சின்ன ரூமு, பக்கத்தில் ஒரு சின்ன கிச்சன். மொத்தம் முக்கால் சென்டில் தான் இருக்குது இந்த வீடு. அப்படி ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடுமே காணிக்கேன் பாருங்கள். படியை பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பெட்ரூம். இங்கே வந்து உங்களுக்கு சிம்பிளாக இருக்கா. இது ஒரு பெட்ரூம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இவ்வளோ தான் இருக்குது, மேலே ஒன்றும் இல்லை. மொத்தம் முக்கால் சென்டில் இருக்குது. இந்த வீட்டுக்கு செல்லர் கேட்கக்கூடிய ரேட்டு 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். நம்ம ஒழுகினசேரி பக்கத்தில் தான் இருக்குது. கீழே இருந்து பார்க்கணுன்னா இப்படி தான் இருக்கும். சின்ன வீடு தான், முக்கால் சென்டில் இருக்குது. 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து ஒரு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அடுத்த வீடும் காணிக்கிறேன். பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வீடு தான். இதுவும் முக்கால் சென்ட் தான் இருக்குது. இதுக்கும் 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். லேண்டோட வேல்யூ வந்து இங்கே வந்து ரேட்டு கூட இருக்கிறனால இந்த ரேட் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாலு, சின்னதாக ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். இப்படி தான் இருக்குது. லோ பட்ஜெட் வீடு. ஒரு காமன் பெட்ரூம், பாத்ரூம். நெக்ஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா படி ஏறி மேலே போனால் இதில் ஒரு பெட்ரூம்.
பெட்ரூமை பாருங்கள், சின்ன பெட்ரூம் தான். இந்த வீடு இப்படி இருக்குது. ரெண்டு வீடு காணிச்சிருக்கேன். இந்த ரெண்டு வீடுமே சின்ன பட்ஜெட் தான். லேண்டுக்கு தான் ரேட் இருக்குங்க. பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இப்படி தான் இருக்குது. இது ஒரு காமன் பாத்ரூம். தேவைப்படுறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்தே போயிடலாம். பஸ் ஸ்டாப்பை காணிக்கிறேன் பாருங்கள். பஸ்ஸு எப்பவும் வந்துகிட்டே இருக்கும். ஜூம் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? சொன்ன உடனே பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா? தேவைப்படுறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RITHVIN REAL ESTATE.